தையிட்டி விகாரை தமிழ் அரசியலை நொதிக்கச் செய்திருக்கிறது. இது தொடர்பாக இப்பொழுது கிடைக்கும் செய்திகளின்படி இராணுவத்திடம், கடற்படையிடமிருந்து அந்த விகாரையை புத்த சாசன அமைச்சு பொறுப்பேற்கலாம் என்று கூறப்படுகிறது. அது ஒரு மாற்றம். பௌத்த சாசன அமைச்சு அதனை பொறுப்பேற்குமாக இருந்தால் அந்த விகாரைக்கு இருக்கும் படைப்பரிமாணம் குறைந்து ஒரு சிவில் பரிமாணம் வந்துடும் என்று அரசாங்கம் நம்புவதாக தெரிகிறது. இது இந்த போராட்டத்தின் விளைவாகத்தான் இது நடந்திருக்கு. ஆனால் பிரச்சனை என்னென்றால், தையிட்டியிலிருந்து படையினர் விலகுவதனால் அதன் படைப்பரிமாணமும் ஆக்கிரமிப்பு பரிமாணமும் நீங்கிவிடும் என்றில்லை. ஏனென்று சொன்னால், புராண கதைகளின்படி, பழைய இலக்கியங்களின்படி முன்பு அங்கே ஆதிபௌத்தம் நிலவிய ஒரு காலத்தில் ஒரு விகாரை இருந்திருக்கு. அது இருந்த இடத்துல இப்போ ஒன்றும் இல்லை. அதுலேருந்து தள்ளி ஒரு இடத்துல இந்த விகாரை கட்டப்பட்டிருக்கு. அப்போ இந்த விகாரையை இன்றைக்கு அணுகி இந்த விகாரை இந்த காணிக்காக போராடுகிற மக்கள் அது ஒரு சட்டவிரோத விகாரை என்று கூறுகிறார்கள். இருக்கலாம். பிரச்சனை என்னென்றால், அது சட்டவிரோத விகாரையாக இருப்பது மட்டும் என்கிற பிரச்சனை அல்ல. அதை சட்ட ரீதியாக மட்டும் நாங்கள் தீர்க்கக்கூடாது, தீர்க்கவும் முடியாது. ஏனென்று சொன்னால், காணி உரிமை என்று வரைக்கல இன்றைக்கு இலங்கையில், அதாவது இப்போ 2009க்கு பின் தமிழ் பகுதிகளில் சிங்கள முதலீட்டாளர்கள் காணிகளை விலைக்கு வாங்குகிறார்கள், தங்களுடைய முதலீடுகளை கட்டி எழுப்புகிறார்கள். ஏன் காவல்துறை கூட சில இடங்களில் காவல் நிலையங்களை உருவாக்குவதற்கு தமிழ் காணிகளை விலைக்கோ வாடகைக்கோ வருகிறார்கள். இந்த பின்னணிக்க காணி உரிமை என்ற விடயத்துக்குள்ளால் இதை அணுக முடியாது. ஏனென்று சொன்னால், இந்த விஷயம் ஒரு தமிழ் காணியில் அவர்கள் எதை கட்டுகிறார்கள் என்பதுதான். இது ஒரு நில ஆக்கிரமிப்பின் சிங்கள பௌத்த மயமாக்கலின் ஆகப்பிந்திய நடவடிக்கை என்ற அடிப்படையில் நாங்கள் அதை எதிர்ப்போமாக இருந்தால் அதுக்குள்ள சட்ட பிரச்சனையும் அடங்கும். ஏனென்றால் இது ஒரு சிங்கள பௌத்த மயமாக்கலைத்தான் குறிக்கிறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தையிட்டியிலிருந்து கிட்டத்தட்ட 13 கிலோமீட்டர் தொலைவில் மாதகலில் ஒரு கட்டமைப்பு இருக்குது. அதாவது மாதகல் கடற்கரையில் அது ஜம்புகோள பட்டணம் என்று பெயரிடப்பட்டிருக்கு. அந்த பகுதி முழுதும் பௌத்த கட்டுமானங்கள் கட்டப்பட்டிருக்கு. தவிர அங்கே வரக்கூடிய சிங்கள யாத்ரீகர்களை தங்க வைப்பதற்கென்று பெரிய ஒரு விருந்தினர் விடுதியும் உண்டு. ஆனால் அது ஒரு தமிழ் துறைமுகம். அந்த துறைமுகமானது இப்பொழுது ஜம்புகோளப்பட்டினமாக மாற்றப்பட்டிருக்கு. அந்த வளாகம் முழுவதுமே, அந்த பிரதேசம் முழுவதுமே ஏறக்குறைய சிங்கள பட்டிருக்கு, பௌத்தமயப்படுத்தப்பட்டிருக்கு. அதுக்குள்ள இந்துக்கள் தங்களுடைய சின்னங்களை நிறுவனம் என்று சொல்லி ஒரு சிவன் சின்ன, ஒரு சிவன் சுருவத்தை, பெரிய சிவன் சுருவம் ஒன்றை அதில் நிறுவி வச்சிருக்கிறார்கள். ஆனாலும் அந்த சிவன் சுருவம் அதில் சிவன் சிலை இருக்கத்தக்கதாகவும் அந்த பிரதேசம் பெருமளவுக்கு சிங்கள பௌத்த மயப்பட்ட ஒரு பிரதேசமாகத்தான் காணப்படுகிறது. அதுவும் படையினரால் பராமரிக்கப்படுகிற ஒரு பிரதேசம் தான். அப்போ இப்படி பிரதேசங்களை உருவாக்கி பராமரிப்பதன் மூலம் அவர்கள் சிங்கள பௌத்த விரிவாக்கத்தை செய்ய முயற்சிக்கிறார்கள். 2009க்கு பின்னுக்கிருந்து அவர்கள் சிங்கள பௌத்த மயமாக்கலை நோக்கமாக கொண்டு நிலத்தை பிடிக்கிறார்கள். இப்போ மயிலத்த மடுவில், மாதவனையில், கிழக்கில், மேய்ச்சல் தரையில் அதுதான் நடக்குது. குருந்தூர் மலையில், இஞ்சால வெடுக்குநாரி மலையிலையும் அதுதான் நடக்குது. தமிழ் மக்களுடைய ஆதியான மரபுரிமை சின்னங்களை அகற்றி அந்த இடத்தில் சிங்கள பௌத்த மரபு சின்னங்களை அவர்கள் கட்டமைக்க முயற்சிக்கிறார்கள், கட்டி எழுப்ப முயற்சிக்கிறார்கள். இந்த விடயத்தில் படைத்தரப்பு ஒரு பங்காளி, படையினருடைய அந்த கட்டுமான பிரிவு தான் இந்த கட்டுமானங்களை செய்யுது. அதே நேரம் மகாசங்கம் அதில் இன்னொரு பங்காளி. மகாசங்கம் என்ன செய்யும் என்று சொன்னால், இந்த விஷயங்களில் நிகழக்கூடிய போராட்டங்களிலையும் இது பற்றிய உரையாடல்களின் பொழுது முன்னணியில் நிற்கும். பார்த்திருப்பீங்க நீங்கள், திருகோணமலையில், குருந்தூர் மலையில், வெடுக்குநாரி மலையில் இந்த மகாசங்கத்தை சேர்ந்த பிக்குக்கள் எப்படி சட்டம் ஒழுங்கை மீறி, சட்டத்தை பரிபாலிக்கும் அமைப்பை மீறி நடந்து கொள்கிறார்கள் என்று. அவர்கள் பௌத்த சன்னியாசிகள் என்ற அடிப்படையில் சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் போல தோன்றுவார்கள். அப்படிதான் இலங்கையில் இருக்குது. அப்போ அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், இந்த மாதிரியான விஷயங்களுக்காக போராட்டங்கள் நடக்க முன்னுக்கு வந்து நிற்பார்கள். ஏனைய அரச திணைக்களங்கள் தலையிடும் பொழுது அவர்கள் முன்னுக்கு வந்து நிற்பார்கள். இது ஒரு பகுதி. இன்னொரு பக்கம் அரச திணைக்களங்கள், அவை அரசின் உபகரணங்கள். அவை தான் 2009க்கு பின்னர் இது போன்ற ஆக்கிரமிப்புகளை முன்னெடுக்கின்றன. அப்படி பார்க்க அவர்களும் அரசாங்கத்தின் நில அபகரிப்பு கொள்கையைத்தான், நிலப்பறிப்பு, சிங்கள பௌத்தமயமாக்கல் கொள்கைகளைத்தான் இந்த திணைக்களங்கள் முன்னெடுக்கும். அப்போ பார்த்தால் மகாசங்கம், திணைக்களங்கள், படைக்கட்டமைப்பு போன்ற எல்லாம் இணைந்த ஒன்றிலிருந்து மற்றதை பிரிக்க முடியாத ஒரு தோற்றப்பாடு தான் இந்த சிங்கள பௌத்த மயமாக்கல். அப்படித்தான் இப்பையும் பௌத்த சாசன அமைச்சு வரப்போகுதுன்னு சொல்கிறார்கள். பௌத்த சாசன அமைச்சு அந்த விகாரியை பொறுப்பேற்குதென்றால் பௌத்த சாசன அமைச்சு சிங்கள பௌத்த அரசு கட்டமைப்பிலிருந்து வேறானது அல்ல. அதுவும் படைக்கட்டமைப்பும் அந்த சிங்கள பௌத்த அரசு கட்டமைப்பின் வெவ்வேறு பகுதிகள் தான். அப்போ இன்றைக்கு பௌத்த சாசன அமைச்சு அந்த விகாரியை பரிபாலிக்கும் என்று சொன்னால் ஒரு வெளித்தோற்றத்துக்கு அதன் படைப்பரிமாணம் குறைந்தது போல தெரியும். ஆனால் அதை பரிபாலிக்கப் போவது யார் என்றால் ஒரு சிவில் அமைப்பு, அதுவும் சிங்கள பௌத்த அரசு கொள்கைகளை முன்னெடுக்கும் ஒன்றுதான். எப்படி பார்த்தால் என்ன நடக்குன்னு சொன்னால், அவர்கள் சிங்கள பௌத்த மயமாக்கலை நன்கு நிறுவனமயப்படுத்தி செய்கிறார்கள். அந்த நிறுவனமயமாக்கலுக்கு கீழே ஒன்றிலிருந்து இன்னொரு நிறுவனத்திடம் அதை கையளிக்கிறார்கள். ஆனால் தமிழ் மக்களோ அதுக்கு எதிராக உதிரிகளாக போராடி கொண்டிருக்கிறார்கள். கடந்த பௌர்ணமி நாளன்று தமிழ் மக்கள் நடத்திய போராட்டம் ஒப்பீட்டளவில் தையிட்டி போராட்டங்களை பொறுத்தவரை எழுச்சிகரமானது. அவ்வாறு தமிழ் மக்கள் ஒன்று திரண்டு நிறுவனமயப்பட்டு போராடினால் மட்டும்தான் இது போன்ற நில ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக தாக்கமான விதத்தில் போராடலாம். எனவே தமிழ் மக்கள் இப்போ ஒன்றிணைந்து செய்ய வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், கட்சி பேதங்களை கடந்து நில ஆக்கிரமிப்பு, நிலப்பறிப்பு, சிங்கள பௌத்த மயமாக்கல் போன்றவற்றுக்கு எதிராக போராடுவது. அந்த போராட்டங்களை தனிய சட்ட பரிமாணம் கொண்டு பார்க்காமல் அதை ஒரு ஒட்டுமொத்த அரசியல் பரப்புக்குள் பொருத்தி அதுக்கு ஒரு அரசியல் தீர்வு வேணும் என்று கேட்டு போராட வேண்டும். ஏனென்றால் இந்த அரசாங்கம் சொல்லுது கிளீன் ஸ்ரீலங்காண்டு. கிளீன் ஸ்ரீலங்கா என்பது சுற்றுச்சூழலை பாதுகாப்பதும் அந்த கடற்கரைகளை துப்புரவாக்குறதும் மட்டுமல்ல, மக்கள் மனங்களில் இருக்கும் அழுக்குகளையும் அகற்ற வேண்டும் என்ற பொருள்பட அரச பிரதானிகள் கூறி வருகிறார்கள். அண்மையில் 9ஆம் தேதி மட்டக்குழியில் உரையாற்றிய பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவ்வாறு கூறியிருக்கிறார். கிளீன் ஸ்ரீலங்கா என்றது தனியாக கடற்கரைகளை துப்புரவாக்குறது, நகரங்களை துப்புரவாக்குறது மட்டும் இல்லை, அது மக்களுடைய மனங்களில் இருக்கிற அழுக்குகளையும் அகற்றி ஒரு சிறந்த சமூகம் உருவாகுவதற்கு தடையாக இருக்கிற அம்சங்களை அகற்றணும். அப்படி பார்த்தால் இலங்கை தீவின் நீண்டகால அழுக்கு என்ன? இனவாதம். அந்த இனவாதம் தான் சிங்கள பௌத்த பெருந்தேசியவாதமாக இந்த நில ஆக்கிரமிப்பையும் சிங்கள பௌத்த மயமாக்கலையும் முன்னெடுக்கிறது. அப்போ இன்றைக்கு நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதி இருக்கிறார். எனவே அவர்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்பது முதலில் இனவாதத்தை கிளீன் பண்ணுறது. இனவாதம் இல்லை இல்லை என்றவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ் பகுதிகளில் உயர் பாதுகாப்பு நிலையங்கள் அப்படியே இருக்கு. தேர்தலையொட்டி அகற்றப்பட்ட காவலரங்கள் திரும்ப வந்துட்டு, பிரதான சாலைகளில் இருந்த பல சோதனை சாவடிகள் நாடாளுமன்ற தேர்தலையொட்டி அகற்றப்பட்டன. அகற்றப்பட்ட அந்த சோதனை சாவடிகளில் பெரும்பாலானவை திரும்ப வந்துட்டு. அப்படி பார்த்தால் ஏனைய அரசாங்கங்களில் இருந்து இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எந்த வகையில் வேறுபட்டிருக்கு என்ற சந்தேகம் தமிழ் மக்களுக்கு உண்டு. அப்போ இந்த சந்தேகத்தை போக்குவதாக இருந்தால் கிளீன் ஸ்ரீலங்கா என்று வெளிக்கிட்டிருக்கிற இந்த அரசாங்கம் இலங்கை தீவின் உண்மையான அழுக்கை அகற்றுவதற்கு அர்ப்பணிப்போடு செயற்பட வேண்டும். சிங்கள பௌத்த அரசு கட்டமைப்பின் ஒரு கட்டமைப்பிடமிருந்து விகாரியை வாங்கி இன்னொரு கட்டமைப்பிடம் விகாரியை வழங்குவதன் மூலம் இந்த பிரச்சனையை தீர்த்துவிட முடியாது. அதுபோல தமிழ் மக்களும் வெறும் சட்ட கண் கொண்டு மட்டும் இந்த பிரச்சனையை பார்க்காமல், இது ஒரு சட்ட பிரச்சனையாக மட்டும் அணுகாமல், அதற்கு அப்பால் இதை ஒரு அரசியல் விவகாரமாக அணுகி, இதை ஒரு ஆக்கிரமிப்பாக அணுகி, ஒரு ஆக்கிரமிப்புக்கு எதிரான போராட்டமாக ஒன்றுபட வேண்டும்.